உலகில் எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ அங்கெல்லாம் என் கால்கள் பயணிக்கும் என்று சொன்னதோடு அதையே தன் வாழ்நாளின் இறுதி மூச்சு வரை பின்பற்றிய புரட்சியாளர் எர்னெஸ்டோ சேகுவேரா, பொலிவியா மக்களுக்கான விடுதலை போராட்டத்தில் உயிர் நீத்த உன்னத போராளி. சே என்பது அவரை வெறுத்து ஒதுக்கியவர்களுக்கு வேண்டுமானால் வெற்று பெயராக இருக்கலாம். ஆனால் அந்த பெயரை உச்சரிக்கும் போது நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறுகிற பல கோடி நபர்களுக்கு அவர் ஒரு மந்திரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு அக்டோபர் ஒன்பது அன்றைய தினம் பொலிவியாவின் அடர்ந்த காடுகளுக்கு நடுவே இருந்த லா ஹிகுவேரா கிராமத்தில் பரபரப்பு தொற்றிக் கொண்டிருந்தது. அங்கிருந்த பாழடைந்த பள்ளி கட்டிடத்திற்கு அமெரிக்க உளவுத்துறையான சிஐஏவின் ஏஜென்ட் ஃபெலிக்ஸ் ரோட்ரிக்ஸும் பொலிவியா இராணுவ தளபதி சென்டோனாவும் ஹெலிகாப்டரில் வந்திறங்கினர். அவர்களின் எதிரில் இரத்தக்கரை படிந்த கிழிந்த இராணுவ உடையில் மிகவும் சோர்வான தோற்றத்துடன் கலைந்து போன தலைமுடியுடன் கைகள் பிணைக்கப்பட்ட நிலையில் கிடந்தார் கியூபாவின் தொழில்துறை அமைச்சராக பதவி வகித்த சேகுவேரா. பொலிவியாவின் பல்வேறு பகுதிகளிலும் வாழும் மக்கள் சேகுவேராவை புனிதர் எர்னாஸ்டோ என்றுதான் அழைக்கின்றனர். மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருந்த சேவின் உடலை பார்க்க வந்த மக்கள் கதறி அழுதனர். இதன் பின்னர் பொலிவியா இராணுவத்தினர் சேவின் இரண்டு கைகளையும் மணிக்கட்டு பகுதி வரை வெட்டி எடுத்தனர். பின்னர் சேவும் அவருடைய தோழர்களின் உடல்களும் ஒன்றாக வல்லே கிராண்டேவில் ரகசியமான இடத்தில் புதைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. சேகுவேரா கொல்லப்பட்டதை நேரடியாக சென்று உறுதி செய்த பிறகுதான் அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஹவானாவின் புரட்சிகர சதுக்கத்தில் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் திரண்டிருந்த அஞ்சலி கூட்டத்தின் முன்பு கனத்த இதயத்துடன் தோன்றினார் அதிபராக இருந்த பிடல் காஸ்ட்ரோ. உலக மக்களின் விடுதலைக்கான எல்லைகளை கடந்து பயணித்த சேகுவேராவின் வாழ்க்கை வரலாறு மேன்மை பொருந்திய பக்கமாகிவிட்டது. கொரில்லா யுத்தத்தின் சிறப்பு வாய்ந்த கலைஞனான சே ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக அவரின் வாழ்நாள் போராட்டம் எதிர்கால சந்ததியினருக்கு முன்மாதிரியாக இருக்கும் என்றார். பிடலின் பேச்சை கேட்ட ஒட்டுமொத்த கியூபாவும் சோகத்தில் மூழ்கியது. சேகுவேராவை கொன்று புதைத்தாலும் அவர் என்றென்றும் மக்கள் மனதில் நிலைத்திருப்பார் என்பதற்கு சாட்சியாக அமைந்தது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு அக்டோபர் பதினேழு. அன்றைய தினம் சேகுவேராவின் உடல் கியூபாவுக்கு கொண்டு வரப்பட்ட போது உலகமே கண்ணீர் வடித்தது. சிறு பேழையில் வைக்கப்பட்டு கொண்டு வரப்பட்ட சேவின் எலும்புக்கூட்டை காண வீதிகளில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தனர். சேகுவேரா உயிரிழந்து ஐம்பத்தைந்து ஆண்டுகள் கடந்துவிட்ட போதிலும் இன்றைக்கும் ஒவ்வொரு இளைஞனின் ஆதர்ச நாயகனாக அவர் பேசப்படுவது ஏன்? சேகுவேராவின் உருவம் பதித்த டி ஷர்ட்டுகளும் புகைப்படங்களும் இன்றைக்கும் பலரின் செல்போன்களில் வால்பேப்பர்களாகவும் வாட்ஸ்அப் டிபியாகவும் ஜொலிப்பது எப்படி? உலகில் எங்கெல்லாம் மக்களுக்கு எதிரான அநீதி தலை தூக்குகிறதோ அப்போதெல்லாம் கோபம் கொண்டு வீறி எழுவாயானால் நீயும் நானும் தோழனே எனும் சேகுவேராவின் பொன்மொழிகள் இன்றைக்கும் இளைஞர்களின் ஊக்க சக்தியாக இருப்பது எதனால் என்பன உள்ளிட்ட கேள்விகளுக்கு பதிலை தேடினால் அதற்கு சேகுவேராவின் புரட்சிகர நடவடிக்கைகளே விடையாக கிடைக்கின்றன. நாங்கள் யதார்த்தவாதிகள், அசாத்தியங்களை கனவு காண்கிறோம் என வெறுமனே பேசிவிட்டு செல்லாமல் வாழ்க்கை முழுவதும் அசாத்தியங்களை நிகழ்த்தி காட்டுவதையே லட்சியமாக கொண்டு செயல்பட்டார் சே. அர்ஜென்டினாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு ஜூன் பதினான்காம் தேதி பிறந்த சேகுவேரா இந்த உலகில் வாழ்ந்தது வெறும் முப்பத்தொன்பது வருடங்கள்தான் என்ற போதும் இந்த குறுகிய காலத்தில் அவர் மேற்கொண்ட அசாத்திய பயணங்கள், புரட்சிகர நடவடிக்கைகள்தான் சேவை தற்போது வரை பேசு பொருளாக்கி இருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கில் கியூபா சார்பாக ஐக்கிய நாடுகள் பொது சபையில் உரையாற்றிய அவர் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை மிக கடுமையாக சாடினார். லத்தீன் அமெரிக்க நாடுகளை தனது கைப்பாவையாக மாற்ற அமெரிக்கா முயல்வதாக குற்றம் சாட்டினார். முப்பத்தாறு வயதான இளம் தலைவரின் பேச்சின் ஆழத்தையும் அதிலிருந்த அமெரிக்க எதிர்ப்பையும் அங்கிருந்த அனைவரும் உன்னிப்பாக கவனித்தனர். அமெரிக்கா ஒரு கழுதை புலி, அதன் ஆதிக்கத்தை வேரறுப்பேன் என அமெரிக்காவில் இருந்து கொண்டே சவால் விட்டார் சேகுவேரா. உலகின் எந்த பகுதியிலும் அடக்குமுறை தொடரும் வரை அதற்கு எதிரான போராட்டங்களும் நீடித்துக் கொண்டுதான் இருக்கும். உரிமை போராட்டமும் புரட்சியும் இருக்கும் வரை சே எனும் மந்திரக்காரனும் இந்த உலகில் இருந்து கொண்டே இருப்பான்.